மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கணேஷ் வெங்கட்ராமுடைய விழாவுக்கு வந்தது. க்ளோஸ் ஃப்ரெண்டு அவன். தமிழ் Cinema வில் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு ஆள் இருக்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆமாம். ஸோ பழைய படங்களில் எனக்கு தெரிஞ்சு நிறைய பண்ணது வந்து ஜெய்சங்கர் சார். அவரோட ஹைட்டாக கலராக இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஹாலிவுட் ஹீரோ அப்படி ஹாலிவுட் ஹீரோ அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் போவோமான்னு தெரில. பட்டு பார்த்தாலே ஓகே ஹாலிவுட் பையன் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியே. ஏன்னா தமிழ் தெரியும்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. கணேஷை பழகுற வரைக்கும் அவர் ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க போல இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பேசினதுக்கப்புறம் தெரிஞ்சு என்னப்பா தமிழ் பையனா நீ அப்படின்னு கேட்டேன் வந்து. ஸோ இன்றைக்கி வரும்போது நான் யோசிச்சே வந்தேன், நிறைய படங்களில் மீசை இல்லாமல் ஒரு மாதிரி சாக்லேட் பாயாகவே நடிச்சிட்டு இருக்கேன், மீசை கீசை வச்சு தாடிகள்லாம் வச்சு நடிக்கலாமேன்னு யோசிச்சுட்டு வந்தால் ஒரு கெட்டப்லாம் மாற்றி ஆள் ஒரு ட்ரெண்ட் இருந்தாப்புல. சரி என்ன மட்டும் சொல்கிறேன் வெயிட் பண்ண அப்படின்னா. ஸோ அந்த படத்துக்கும் வாழ்த்துக்கள். இணையதளம் படத்தை பற்றி நிறைய கணேஷ் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. பண்ணுற ஒவ்வொரு படங்களும் இந்த படம் வந்து வித்தியாசமான ஒரு கதைக்களம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம மகேஷ் பேசும்போது கூட சொன்னார் வந்து இந்த மாதிரி ஒரு களம் வந்து யாரும் தொடலை, கேட்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சாங்ஸு ட்ரைலர் எல்லாமே பார்த்தோம். கவலைப்படாதீங்க மகேஷ், சிவகார்த்திகேயனுக்கு அப்புறம் கட்டாயம் உங்களுக்கான இடம் காத்துட்ருக்கு, நம்பி நீங்கள் ஆடலாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். வந்து டான்ஸ் எல்லாம் வரல பாஸ், அவர் வாட்டு காடை கிழிச்சிட்டு போயிட்டார், டான்ஸ் மாஸ்டர் விட்டுருங்க இதுக்கு மேலே அப்படின்ட்டு. நீங்கள் அந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வந்து உடைக்க வேணாம். ஸோ இப்படி தான் வந்து சிவகார்த்திகேயன் மெதுவாக அப்படியே உள்ள உள்ள வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இன்றைக்கி டான்ஸ் கற்றுக்கிட்டு எல்லா நேரத்துக்கு. ஸோ உங்களுக்கான இடம் பார்க்கறதுக்கு கூட கொஞ்சம் அப்படியே சிவாவோட அடுத்த செயல் தான் இருக்கார். கை தட்டிட்டிங்கன்னா நீங்கள் அவர் சந்தோஷப்பட்டுவார். இல்லை ஏன்னா நாங்களாம் வந்து ப்ரொடியூசர் காசை அழிச்சிட்டு ஹீரோவாக இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா முகம் போய் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு படம் ஓட வேண்டியது இருக்குது. ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் எடுத்த 8 படங்கள் ஒரு 6-7 படம் ஓடுது, ஒரு 10 கோடி ரூபா லாஸ் ஆகிருக்கும் ப்ரொடியூசருக்கு. ஒரு படம் ஓடலை ஒரு படங்களில். ஸோ நெடுஞ்சாலை இப்போ மாயா அந்த படம் சொல்லும்போது தெரியுது, ஒரு முகத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வகையில் உங்களெல்லாம் மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட முகங்கள். ஸோ இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ ஹீரோயினும் கொடுத்துட்டாங்க இந்த படத்தில் உங்களுக்கு. ஸோ அனைத்து விதமான சகல வித்தைகளையும் உங்களுக்கு இந்த படத்தில் இறக்கி விட்டாங்க. நீங்கள் கவலையே பட வேணாம், புகுந்து விளையாடலாம். நீங்கள் உட்கார வச்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் அண்ணன் கரெக்டாக உட்கார வச்சிருக்காரு நிக்கில் அண்ணன். ஏன்னா சில விழாக்களுக்கு போகும்போது நமக்கு வந்து நம்ம எங்கே என்ன பேசலாம், எங்கே உட்காரலாம், எல்லா முடிவும் நம்ம எடுக்க முடியும். நிக்கில் அண்ணன் உள்ளே வரும்போது மட்டும்தான் முடிவை நம்ம எடுக்க முடியாது, எல்லாமே அவர் தான் எடுப்பார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த விழாவில் அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். கட்டுக்கோப்பாக ஒரு விழாவை நடத்துறது எப்படி அப்படின்னு மீடியாவுக்கே கட்டுப்பாடு போடக்கூடிய ஒரு, இங்கே ஃபோட்டோ எடுங்க, டைரக்டரே டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வந்து நிக்கில் அண்ணன் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு விழா கட்டுக்கோப்பாக சிறப்பாக நடக்கணும்னு நம்ம கேள்விப்படுறோம். சில கட்சிகள் கட்டுக்கோப்பாக நடத்துறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் விழாக்களை கட்டுக்கோப்பாக நடத்தக்கூடிய விழா நாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் உங்களுக்கு கட்டுக்கோப்பான ஒரு விழா நாயகன்னா எனக்கு தெரிஞ்சு இனிமேல் நிக்கில் அண்ணன் தான் வந்து தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் அதான் கேட்டேன், அங்கே உட்காரலாமா அண்ணே அப்படின்னு கேட்டேன் நான். நீ உட்காருப்பா, அதுதான் இடம் அப்படின்னு. ஓகே, வேறு யாரும் அங்கே உட்கார முடியாது அப்படின்னு. இதை நான் மைக்கில் சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து சொல்லிடுங்க. நான் வந்து audio launch உக்கு தான் பேச வந்திருக்கேன், அரசியல் பேச வரல. பின்னாடி வந்து ஒரு சவுண்ட் வருது. தேவராஜ் அண்ணனா? சரி, ஓகே. அப்புறம் ரிஜீஷ் வந்து எடிட்டிங் ரொம்ப நல்லா பண்ணி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். ஏன்னா 5 4 3 2 1லேயே அந்த படம் எடிட்டிங்கில் நான் அவரை பார்த்துருக்கேன். ரொம்ப மெனக்கடல் பண்ணக்கூடிய ஒரு டெக்னீஷியன் அவர். இன்னும் இந்த படம் மேலும் மேலும் அடுத்த இடத்துக்கு போகணும். கணேஷ் வெங்கட்ராமுக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையணும். அதுக்கப்புறம் கணேஷ் ஓட சேர்ந்து நானும் சொல்லிட்டே இருப்பேன், மச்சான் அவர் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு. அதற்கான வாய்ப்பு சீக்கிரம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன், கணேஷோட சேர்ந்து படம் பண்ணுற வாய்ப்பு. அந்த இரட்டை சகோதரர்கள் சேர்ந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. ஸோ ஒரு படம் பண்ணும்போது யார் டைரக்டர்னு கேட்டால் யாராவது ஒருத்தர் கை காமிப்போம். பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த புரிதல் ரொம்ப, ஒருத்தர் பேசிட்டு ஒருத்தர் நின்று அழகாக நின்று கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தான் பேசணும்னு நினைக்கவே இல்லை. ஸோ குரல் ஒருத்தராகவும் உடம்பு ஒருத்தராகவும் இருந்து அந்த படத்தை வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இந்த புக்கு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அப்படின்னாலே சுச்சி லீக்ஸ், ஹார்ட்ஸ். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக இருக்குது எல்லாருக்குமே. இது இப்போ நான் போகிற நிறைய ஸ்கூல்ஸு, இப்போ சைபர் க்ரைமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கே அட்வைஸ் பண்ணாங்க, குழந்தைகள் மெதுவாக நீ எல்லாருக்குமே இன்றைக்கி கையில் செல்ஃபோன் ஆக்சஸ், ஒய்ஃப் இல்லாமல் கூட ஒரு பேச்சுலர் வாழ்ந்துருவான் போல இருக்குது, ஒய்ஃபை இல்லாமல் யாரும் வாழ மாட்டாங்கிற ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம் நம்ம எல்லாருமே. நம்மளுடைய சுதந்திரம் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறத எனக்கு தெளிவாக அவரே எனக்கு புரிய வச்சார். நான் கேட்டேன், ஃபோன் என் கையில் இருக்குங்க, என்னங்க எனக்கு தெரியாமல் எப்படிங்க என்னுடைய ஃபைல் நான் அக்சஸ் பண்ண முடியுங்க? அவர் சொல்றார், ஒவ்வொரு அப்ளிகேஷனும் நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது உங்கள் மொத்த ஜாதகத்தையும் அவன்கிட்ட அடமானம் வச்சிடுறீங்க. அவன் அக்செப்டன்ஸ் கேட்கும்போதே எல்லா மீடியா ஃபைலையும் நான் உள்ளே அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற ஒரு அவங்ககிட்ட ஒரு ரூல் இருக்குது. அந்த மாதிரி இப்போது நிறைய ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தம்போட ரேகை வச்சா தான் ஓப்பன் ஆகும். நாளைக்கு சொத்து பத்திரத்துக்கு கூட அவனே அடமானம் வச்சு எழுதி வச்சிருவான். என்ன உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே ட்ரேஸ் அவுட் வந்து அந்த கம்பெனிகிட்ட தான் ஐஃபோன்கிட்ட முக்கியம். யாரெல்லாம் நீங்கள் ரேகை வச்சுருக்கீங்களோ ஆண்ட்ராய்டு ஐஃபோன் கிட்டே இருக்குது. ஸோ மொத்தமே வந்து அங்கே இருக்குது. உங்கள் தலையெழுத்து ஏதோ நீங்கள் தான் சுதந்திரமாக இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, OLA கேப்ஸில் நான் ஒரு நாள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி ஒரு ஜிபிஎஸ்க்கு வச்சுருப்பாங்க, அவங்க வந்து ட்ராக் ஆட்டுறதுக்கு. ஒருத்தர் வந்து கீழே வச்சுருந்தார். அவர் எப்படி எப்படி பார்த்துட்டே இருந்தார் ட்ராக்கை. ஏன் நான் மேலே எடுத்து வச்சுக்கணும், நிறைய பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு. இல்லை சார், அதில் ஒரு வேறு ஒரு விஷயம் இருக்குது அதில், அதனால தான் நான் வைக்கிறதில்ல, கீழே வச்சுருக்கேன் அப்படின்னு. என்னங்க அப்படின்னு வாயை பிடுங்கணுன்னே அவர் அப்படி பல கதைகள் சொன்னார்.
நிறைய பேர் வராங்க, லவ்வர்ஸ் வண்டியில் ஏறுறாங்க, உட்காடுறாங்க, பேசுகிறாங்க. நாங்கள் முன்னாடி வண்டி ஓட்டுறோம்னு நினச்சிட்டு அவங்க சில நேரங்கள் அந்யோன்யமாக இருந்துட்டு வராங்க. ஆனால் இந்த ஜிபிஎஸ் ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த கேமரா வந்து 24 ஹவர்ஸ் ஆக்டிவேட்லேயே இருக்கும் நாங்கள் வண்டி ஆஃப் பண்ணுற வரைக்கும். அப்போது இவங்க மொத்தம் என்ன நடக்குதுங்கிறத உட்காந்த இடத்துலேருந்து மானிட்டர் பண்ண முடியும். இதை ஷூட் பண்ணி வெளி இடங்களுக்கு நிறைய இடங்களில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா பெங்களூர்லாம் இன்னொரு விஷயம் வேறு புதுசாக வந்திருக்கு சார். பின்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு டோர் மாதிரி சீல்டு மாதிரி ஒரு க்ளோஸ்டாக வந்துருச்சு சார். இது தமிழ்நாட்டுக்கும் வந்து அப்ரூவல் ஆகி அடுத்த கட்டத்துக்கு வரும்போது பின்னாடி என்ன நடக்குது ஏறும்போது தெரியும், இறங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க எது நடக்கிறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரியான ஒரு அபாயகரமான ஒரு சூழல் நோக்கி நம்ம போயிட்டுருக்கு சார். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நாங்கள் வரும்போதே சில சிக்னல் கொடுப்போம், இங்கெல்லாம் இருக்குது பண்ணாதீங்கன்னு. ஆனால் நாங்கள் அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக சொன்னார். நான் பண்ணுறதில்ல சார், நான் நேர்மையாக இருக்கேன், அதனால் தூக்கி கீழே வச்சிட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், வந்து நாங்கள் ஒரு பார்ட்டி எங்ககிட்ட ஏறும்போதே அவங்க யார், அவங்க கையில் எவ்வளோ காசு இருக்குது, அவங்கக்கிட்ட நாங்கள் எவ்வளோ திருடணும்னு நினச்சா எங்களால் என்ன வேணால் பண்ண முடியும், உங்களை என்ன வேணால் செக் பண்ண முடியும், எங்களால் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு. எனக்கு புரியல, எப்படி எங்கள் பாக்கெட்டில் என்ன காசு இருக்குது, நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு எப்படிங்க ஏறுற அந்த சில மணி நேரங்களை எப்படி உங்களால் கணிச்சு நீங்கள் அதை பண்ண முடியணும்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து உங்களை பிக்கப் பண்ணேன், ஓகே, நீங்கள் உள்ளேருந்து என்ன மனநிலையில் வரீங்க, கையில் காசு எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதே டி நகரில் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போதோ ஒரு நகைக்கடையிலேருந்து வெளில வரீங்கன்னு வச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் நகை வாங்கிட்டு வர்றதுக்கான 99% பாசிபிலிட்டி இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், உங்கள்கிட்ட அதை பறிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா என்னோடய ஆட்களுக்கு நான் கரெக்டாக இன்டிமேட் பண்ணிவிட்டு எந்த ரூட்டு எல்லாத்தையும் நான் ட்ரேஸ் அவுட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று நான் வந்து ஷேர் ஆட்டோமாக இருந்தால் பிக்கப் பண்ணி உள்ளே ஏற்றிட்டு என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான அபாயகரமான சூழ்நிலைகள் நிறைய வந்து நார்த் இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு, தமிழ்நாட்டிலையும் அரசல் புரசல் நடந்துகிட்ருக்கு. பட் இதுக்கு வந்து அவர் ஒரே ஒருத்தவங்க சொன்னது என்னென்னா, இந்த பின்னாடி கேம்ப்ஸ்க்கு வந்து மறைவான ஒரு பகுதியை ஏற்படுத்தி முன்னாடி டிரைவருக்கும் அவங்களுக்கும் காண்டாக்ட் இல்லாமல் ஒரு விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது சார், அது மிகப்பெரிய டேஞ்சரு, அது லைசன்ஸ் இப்போ வாங்கிட்டாங்க, அடுத்து வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி வந்து ஒரு வகையில் நமக்கு எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களை செய்தாலும் அதே நேரத்தில் நிறைய பாதகமான பல விஷயங்கள் இருக்குது. விழிப்புணர்வோடு அதை கையாளுறதுக்கு குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்கக்கிட்ட நீங்கள் செல்ஃபோனை கொடுத்துட்டு நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் இருந்தால் என்ன நடக்குதுன்னா, முன்னெல்லாம் டெலிஃபோன் இருக்கும்போது நானே வந்து ஹாலில் தான் வந்து பேசுவேன். ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு ஹாலில் தான் ஒரு ஃபோனை அக்சஸ் பண்ண முடியும். எங்கள் அப்பா உட்காந்துருப்பார், அவங்க யார் பேசினாலும் அந்த டைம் போயிட்டே இருக்கு, அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார் 2 தடவை. எங்கள் அம்மா அப்படி வந்து பார்த்துட்டே போவாங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னு ஒரு 2 தடவை கேட்கும்போது தெரியும், ஃபோனை வச்சுட்டு உள்ளே போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி 5 வயசு குழந்தையிலேருந்து 50 வயசு வரைக்கும் யாருக்கிட்ட வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு மிட் நைட்டில் ஒரு பொண்ணை தொடர்பு கொள்ள முடியுக்கான சாத்தியக்கூறுகள் ஒரு ஃபோன் கையில் இருந்தால் என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும், என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும். இந்த குறைந்தபட்ச விழிப்புணர்வோடு குழந்தைகளுக்கு நம்ம ஃபோனை வந்து நைட் நேரத்தில் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கி வச்சு, நிறைய பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க, அதை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் நாலேஜோடு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்கள். கட்டுப்பாடுங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு அது கட்டுப்பாடாக இருக்கும்போது அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த விழிப்புணர்வான அந்த புக்கு தான் அதில் நிறைய கண்டென்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வகையில் இணையதளம் இணையங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி படத்தில் ரிலீஸ் பண்ணி தேட்டரில் ரிலீஸ் பண்ணி இந்த படம் வெற்றி அடையணும். ஏன்னா இன்றைக்கி சேலஞ்ச் பண்ணுறாங்க, படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தேட்டரில் போடுவோன்னு. ஸோ அதனால் இளையதளத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் இணைந்து இந்த படத்தை நல்லபடியாக தேட்டரில் பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷன் வருது. ஸோ ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் எல்லோரும் யார் நல்லபடியாக உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பிரச்சனை நடக்குன்னு தெரியும், ஒரு நல்ல டீமை முடிவு பண்ணி தேர்ந்தெடுத்து தயவு செஞ்சு சினிமாவை வாழ வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. நன்றி.